பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முத்தி தரும் தலமாகவும் விளங்கக்கூடியது திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலாகுங்க. திருவண்ணாமலையில் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி அளிப்பதை நினைவுபடுத்தக்கூடிய விதமாக ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீப திருவிழாவானது நடைபெறுதுங்க. கார்த்திகை தீப திருவிழா நாளில் மலை மீது மகா தீபமானது ஏற்றப்படுவது வழக்கமாகுங்க. திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதாங்க நம்முடைய வீடுகளில் தீபமானது ஏற்றப்படுவதும் வழக்கமாகும். அந்த வகையில் திருவண்ணாமலையில் தீப திருவிழா எப்பொழுது கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது, பரணி தீபம் எப்பொழுது, மகா தீபம் எப்பொழுது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா வருகிற 21/11/2025 முதல் 7/12/2025 வரை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குதுங்க. 21/11/2025 தேதி முதல் நாள் பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் விழாவானது தொடங்குதுங்க. 22/11/2025 தேதி பிடாரி அம்மன் உற்சவமும், 23/11/2025 தேதி விநாயகர் சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெற இருக்குதுங்க. 24ஆம் தேதி கோவில் கொடியேற்றத்துடன் விழாவானது தொடங்க இருக்குது. அன்றைய நாளில் சம்பந்த விநாயகர் சன்னதியில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற இருக்குதுங்க. இறைவன் வெள்ளி வாகனத்தில் சிம்ம வாகனத்திலையும் பவனி வர இருக்கிறாரு. 25ஆம் தேதி தங்க சூரிய பிரபையிலையும் வெள்ளி இந்திர வாகன விமானத்திலையும் திருவீதி உலா வராருங்க. 26ஆம் தேதி வெள்ளி அன்ன வாகனத்திலையும், 27ஆம் தேதி வெள்ளி காமதேனு வாகனத்திலையும் இந்த தல தேவன் திருவீதி உலா வர இருக்கிறாரு. 28ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனத்திலையுமே, 29ஆம் தேதி வெள்ளி ரதத்திலையுமே பவனி வரக்கூடிய காட்சியானது நடைபெற இருக்குதுங்க. 30ஆம் தேதி கோவிலில் மகாரத உற்சவமானது நடைபெற இருக்குது. டிசம்பர் 1ஆம் தேதி பிச்சாண்டவர் உற்சவமும் குதிரை வாகனத்தில் பவனியும் நடைபெற இருக்குதுங்க. 2/12/2025 தேதி கைலாச வாகனத்திலையும் காமதேனு வாகனத்திலையும் உலா வர இருக்கிறாங்க.
3ஆம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற இருக்குதுங்க. அதற்கு பிறகு அண்ணாமலையார் கருவறையில் பரணி தீபமானது ஏற்றப்பட இருக்குது. அதனைத் தொடர்ந்து அம்மன், விநாயகர், முருகன் போன்ற பிற சன்னதிகளில் பரணி தீபமானது ஏற்றப்பட இருக்குதுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மாலை கோவில் மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்பட இருக்குது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. 4/12/2025 தேதி சந்திரசேகரர் தெப்ப உற்சவமும் 5ஆம் தேதி பராசக்தி தெப்ப உற்சவமும் நடைபெற இருக்குது. 6ஆம் தேதி சுப்பிரமணியர் தெப்ப உற்சவமும் நடைபெற இருக்குதுங்க. தீப திருவிழாவின் கடைசி நாளான 7/12/2025 தேதி சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் பவானி வர இருக்கிறாருங்க. திருவண்ணாமலை கோவில் நடை பார்த்தீங்கன்னா காலை 5 மணிக்கு திறக்கப்படுதுங்க. காலை 5:15 மணிக்கு கோ பூஜை, 5:30 மணிக்கு பள்ளி எழுச்சி பூஜையானது நடைபெறுங்க. 6 மணிக்கு உஷா கால பூஜை, 8:30 மணிக்கு காலசந்தி பூஜையானது நடைபெறுவது வழக்கமாகும். 11 மணிக்கு உச்சிக்கால பூஜை முடிந்ததும் பகல் 12:30 மணிக்கு நடையானது சாற்றப்படுதுங்க. கோவில் மீண்டும் மாலை 3:30 மணிக்கு திறக்கப்படும். அதற்கு பிறகு 5:30 மணிக்கு சாயரட்ச பூஜை, இரவு 7:30 மணிக்கு இரண்டாம் கால பூஜை, 9 மணிக்கு அர்த்தஜாம பூஜை, 9:15 மணிக்கு பள்ளி அறை பூஜையானது முடிவடையுதுங்க. இரவு 9:30 மணிக்கு நடையானது சாத்தப்படுது. திருவண்ணாமலையில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது அண்ணாமலையார் திருக்கோவிலாகுங்க. பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாகவும் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 233வது தலமாகவும் விளங்குதுங்க. அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் போன்ற நால்வராலும் பாடப்பெற்ற தலமாகவும் இந்த கோவிலானது அமைந்திருக்குதுங்க. ஒரு முறை படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் இல்லை யார் பெரியவங்க அப்படின்னு வாக்குவாதம் பொந்த போது இதற்கு முடிவு காண்பதற்கு சிவபெருமானிடம் போய் முறையிட்டிருக்கிறாங்க. சிவபெருமான் அவர்கள் முன்னாடி ஜோதி வடிவில் தோன்றி எனது அடி இல்லைன்னா முடிய யார் கண்டு வரீங்களோ அவங்களே உயர்ந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இதை தொடர்ந்து விஷ்ணு பகவான் வராக, அதாவது பன்றி அவதாரம் எடுத்து சிவபெருமானுடைய பாதங்களுக்கான பூமிக்கு போறாரு. ஆனால் அவரால் பார்க்க முடியல. அதே போல பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானுடைய திருமுடியை காண வர மேலே கிளம்புறாரு. அவராலும் திருமுடியை பார்க்க முடியலையாமாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய தலைமுடியில் இருந்த தாளம்பூவானது கீழே விழுந்திருக்குதுங்க. அன்னப்பறவையாக மேலே போன பிரம்மா தாளம்பூவிடம் நான் சிவபெருமானின் முடியை கண்டதாக கூற வேணும், நீ சாட்சியாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தாளம்பூவும் அதுக்கு சரி என்று சொல்லியிருக்குதுங்க. சொன்னது போலவே பிரம்மாவும் சிவபெருமானிடம் வந்து முடியை கண்டதாக சொல்லியிருக்கிறாரு. தாளம்பூவும் பிரம்மாவுக்கு சாட்சி சொல்லியிருக்குதுங்க. சிவபெருமானிடம் தாளம்பூவும் பிரம்மாவும் பொய் சொன்னதுக்காக பிரம்மாவுக்கு பூமியில கோவில் கிடையாது அப்படின்னும் தாளம்பூவை இனி தன்னுடைய சிரசில் சூட மாட்டேன் அப்படின்னும் சிவபெருமான் ரெண்டு பேத்துக்குமே சாபம் கொடுத்துருக்குறாங்க.
அதனால தான் தாளம்பூவை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அணிவதில்லைங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்த இடம் திருவண்ணாமலையாகுங்க. ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த சிவபெருமானே மலையாக பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாரு. அந்த மலையை தான் அண்ணாமலை அப்படின்னும் அழைக்கிறாங்க. அதற்கு பிறகு தன்னை வழிபாடு செய்பவங்களுக்கு லிங்கோத்பவராக காட்சி கொடுத்திருக்கிறாருங்க சிவபெருமான். சிறந்த சிவபக்தரான பிரங்கி முனிவர் பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியை வணங்காமல் சிவபெருமானை மட்டுமே வழிபட்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை உணர்த்துவதற்காக சிவன் அம்பிகையை பிரிவது போல ஒரு லீலையை நடத்தியிருக்கிறாருங்க. அதன்படி பார்வதி தேவி இந்த தலத்துல மீண்டும் சிவனோடு இணைய வேண்டி தவம் இருந்திருக்கிறாங்க. அவருக்கு காட்சி தந்த சிவபெருமான் தன்னுடைய இடது பாகத்தை பார்வதி தேவிக்கு கொடுத்து அர்த்த நாளீஸ்வரராக காட்சி கொடுத்திருக்கிறாங்க. சிவனும் சக்தியும் ஒன்று என்ற உண்மையை பிருங்கு முனிவர் உணர்ந்திருக்கிறாரு. இப்படி சிவன் அர்த்த நாளீஸ்வரராக அவதாரம் எடுத்த பெருமையை உடைய தலமாகவும் திருவண்ணாமலை திருத்தலம் விளங்குதுங்க. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா சுமார் 25 ஏக்கர் பரப்பில் அமைந்திருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. இங்கு மொத்தம் 9 பெரிய கோபுரங்களும் 140க்கும் மேற்பட்ட சன்னதிகளும் அமைஞ்சிருக்குது. இதில் 22 விநாயகர் சன்னதிகளும் இருக்குதுங்க. சிலைகள் என்று கணக்கிடும்போது ஆலயம் முழுவதும் 200க்கும் மேற்பட்ட சிலைகள் அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டாம் பிரகாரத்தில் 63 நாயன்மார்களுக்கு கற்சிலைகளும் வெண்கல சிலைகளும் அமைஞ்சிருக்குது. இங்கு திரும்பும் திசையெல்லாம் பார்த்திங்கன்னா லிங்கங்களை நம்மளால் பார்க்க முடியுங்க. கோவிலோட கிழக்கு பகுதியில் 217 அடி உயரத்தில் ராஜகோபுரமானது அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோபுரம் பேய் கோபுரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. மேல கோபுரம் என்பது மே கோபுரம் என்றாகி பின்னால பேய் கோபுரமாக மருவி இருக்குதுங்க. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்ற பெயரை தாங்கி இருக்குதுங்க. வடக்கு கோபுரம் அம்மணி அம்மன் கோபுரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அம்மணி அம்மாள் என்ற பத்தை பல தடங்கல்களுக்கு மத்தியில் ஒவ்வொரு வீடாக சென்று பொருள் வாங்கி வடக்கு கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இதன் காரணமாகத்தாங்க இந்த அம்மையாருடைய பெயரில் அம்மணி அம்மன் கோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. பொதுவாக ஆலயங்களில் அம்பாள் சன்னதிக்கு முன்பாக சிம்மம் தாங்க அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் திருவண்ணாமலை ஆலயத்தில் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் சிம்மத்துக்கு பதிலாக நந்தி அமைஞ்சிருக்குதுங்க. ஈசனிடம் கோபித்து கொண்டு பூலோகத்துக்கு வந்த பார்வதி தேவி இந்த தலத்தில் தவம் செய்ததாக சொல்லப்படுது. பார்வதிக்கு பாதுகாப்பாக நந்தியும் வந்து விட்டாராங்க. இதை எடுத்துக்காட்டக்கூடிய விதமாக உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு முன்னாடி நந்தி சிலையானது அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த கோவிலில் சதுர்புஜத்துடன் வீற்றிருக்கக்கூடிய அபித்த குஜாம்பாள் வேறெங்கும் இல்லாத அளவுக்கு சுமார் 6 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இந்த அம்பிகை தெற்கு முகமாக வீற்றிருக்கக்கூடிய சாந்தமான தினம் ஒரு விதமான முகத்தோற்றத்துடன் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது குறிப்பிடத்தக்கதாகுங்க. ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலையும் பகல் நேரத்தில் சிறப்பு பூஜையும் அபிஷேகமும் திருவிளக்கு பூஜையும் பெண்களால் செய்யப்படுவது வழக்கமாகுங்க. இந்த தலத்தில் பிரம்ம முகூர்த்தம், சக்கர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என கிட்டத்தட்ட 360 தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பிரம்ம தீர்த்த கரையில் கால பைரவர் சன்னதியும் அமைஞ்சிருக்குது. இவருடைய சிலையானது திருவாசியுடன் ஒரே கல்லில் சுமார் 6 அடி உயரத்திற்கு இருக்குதுங்க. இவர் 8 திருக்கரங்களுடன் ஆயுதம் ஏந்தியும் கபால மாலையுடன் காட்சி தராரு. தேய்பிறை அஷ்டமி நாளிலையும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலையும் இவரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.